Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம், இன்னொரு மொழி போரை சந்திக்க தயார் அப்படின்னு பேசியிருக்காரு முதலமைச்சர் MK Stalin. திமுக மற்றும் அதனுடைய கூட்டணி கட்சியினர்கள் டார்கெட் BJP அரசாங்கம் அப்படின்னு இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. அதுலதான் ஒருங்கிணைந்து இப்படியாக முடிவெடுத்திருக்காங்க. பின்னணியில உணர்வுகளும் அரசியல் கணக்குகளும் இருக்குங்க. அதே நேரத்துல இன்னொரு மொழி போரை முன்னெடுக்கக்கூடிய வகையில கொள்கை ரீதியாக திமுக பலமா இருக்காங்களா, உட்கட்சி ரீதியாக அவங்க பலமா இருக்காங்களா அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறிங்க. உள்ளேயும் பல்வேறு பஞ்சாயத்துகளும் ஓடிக்கொண்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அதே நேரத்துல தன்னுடைய டார்கெட்டை ரீச் பண்றதுக்காக மாவட்ட செயலாளர்கள் மாற்றம்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காரு MK Stalin. இப்போ கூட இன்னொரு மாற்றத்தை அறிவிச்சிருக்காங்க. அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் கணக்குகள் என்ன, உள்ள வந்து பிரச்சனை இல்லாம இருக்கா, இப்படி பல்வேறு சமாச்சாரங்கள் இருக்குங்க. மிக முக்கியமாக அடுத்த லிஸ்ட்டும் ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுல குறிப்பாக அமைச்சர்களுடைய ஃபைல்ஸையும் டோட்டலா அவர் ஸ்கேன் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தகவல்கள் வருது. என்ன நடந்துகிட்டு இருக்கு ஆளும் கட்சிக்குள்ளார? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். விகடன் இணையதளம் முடக்கம், கருத்துரிமைக்கு அச்சுறுத்தல். நம்ம ஜூவியுடைய அட்டை படங்க. கருத்துரிமைக்கு அச்சுறுத்தல் புரிஞ்சிருப்பீங்க. நம்முடைய அன்பு நேயர்கள் நடக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. உலகம் முழுக்கவே இங்க 1000 வார்த்தைகள் 1000 கட்டுரைகள் சொல்லக்கூடிய ஒரு செய்தியை விட, உண்மையை விட மிக வேகமாக வலிமையாக எளிய மக்களும் புரிஞ்சுக்கிற வகையில அவங்களுக்கு அந்த உண்மையை கொண்டு போய் சேர்க்கிற வலிமை ஒரு கார்ட்டூனுக்கு இருக்குங்க. அந்த கருத்து படங்கள் வலிமையானவை எல்லாவற்றையும் விட. அந்த வகையில நம்ம விகடனுடைய கார்ட்டூன்கள் எப்பொழுதுமே தனித்துவமானது, உலக அளவுல பேசப்படுகின்ற ஒன்றாகவும் நம்முடைய கார்ட்டூன்கள் இருந்திருக்குங்க. அப்படியாக ஒரு கருத்து படத்தை நம்ம வெளியிட்டதற்காக மத்திய அரசாங்கத்தால, பாஜக அரசாங்கத்தால அச்சுறுத்தலுக்கும் ஆளாகி இருக்கு நம்முடைய விகடன். அது மட்டும் இல்லாம அதிகாரப்பூர்வமற்ற முறையில நம்முடைய விகடன் இணையதளம் முடக்கப்பட்டிருக்கு. கருத்து படத்துக்கும் விளக்கம் கேட்டு நோட்டீஸும் அனுப்பியிருக்காங்க. இவை எல்லாமே கருத்துரிமைக்கு விடுக்கப்பட்டிருக்கிற பெரும் அச்சுறுத்தலாகவும் பார்க்கப்படுது. பல்வேறு சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சி தலைவர்கள், அரசியல் கட்சிகள் பலருமே இதை ஒட்டி தங்களுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தினர் விகடன் இணையதளம் முடக்கப்பட்டதை கண்டித்து பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் பெருந்திரளாக பங்கேற்ற ஒரு போராட்டத்தையும் பிப்ரவரி 18ஆம் தேதி நேற்றைக்கு முன்னெடுத்திருந்தாங்க. ஒடுக்காதே ஒடுக்காதே, பத்திரிகை சுதந்திரத்தை ஒடுக்காதே, முடக்கப்பட்ட விகடன் இணையதளத்திற்கு மீண்டும் அனுமதி கொடு, கருத்து சுதந்திரத்தை ஒடுக்காதே உள்ளிட்ட பல்வேறு முழக்கங்களையும் பத்திரிகையாளர்களும் ஊடகவியலாளர்களும் முன்னெடுத்திருந்தாங்க. முக்கியமான பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்களாம் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டதன் மூலமாக பொதுமக்களுடைய கவனத்தையும் ஈர்த்ததாக இருந்தது. சோ மத்திய அரசாங்கத்துடைய நடவடிக்கைகளை சட்ட ரீதியாக எதிர்கொள்வோம். இந்த பயணம் தொடருங்க.
சரி, நம்ம இங்கிருந்து Tamil Nadu அந்த அரசியல் பரபரப்பு பின்னணிகளை பார்க்கலாங்க. மீண்டும் ஒரு மொழி போருக்கு தயார் முழங்கிய Stalin, கட்டமைப்பு ரீதியாக பலமாக இருக்கிறதா அவரின் படை? சமீபத்துல தேசிய கல்விக் கொள்கையை ஏற்கும் வரை Tamil Nadu க்கான கல்வித்துறைக்கான அந்த நிதியை ஒதுக்க முடியாது அப்படின்னு பேசியிருக்காரு மத்திய அமைச்சரான திரு தர்மேந்திர பிரதான். மற்ற மாநிலங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கும் போது ஏன் Tamil Nadu மட்டும் ஏற்க மாட்டாங்களா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காரு. இதுதான் திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர், பாஜக அல்லாத பல்வேறு எதிர்கட்சியினரையும் கொதிப்படைய வச்சிருக்கு. திமிராக பேச வேண்டாம், தமிழர்கள் தங்களுடைய தனி குணத்தை காட்டுவாங்க அப்படின்னு இதை ஒட்டி தன்னுடைய கண்டனங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு முதலமைச்சர் திரு MK Stalin. துணை முதலமைச்சர் மற்றும் கூட்டணி கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு தலைவர்களும் தொடர்ந்து கண்டனங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. இந்த நிலையில தான் பிப்ரவரி 18ஆம் தேதி நேற்றைக்கு திமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் அப்படின்னு அந்த போராட்டத்தை முன்னெடுத்தாங்க, டார்கெட் BJP அப்படின்னு. அதுலதான் மீண்டும் ஒரு மொழி போருக்கு தயார் அப்படின்னு அனைவரும் முழங்கி இருக்காங்க. முக்கியமா மும்மொழியை கொண்டு வருவதன் மூலமாக நம்முடைய அடையாளங்களை அழிக்க முயற்சி செய்யறாங்க. மும்மொழிங்கிற பெயர்ல மீண்டும் இந்தி திணிப்பை கொண்டு வராங்க. அதன் மூலமாக நம்முடைய பண்பாட்டையும் அழிக்க அவங்க துடிக்கிறாங்க. நம்ம பண்பாட்டை காக்க நம்ம அணி திரளணும். இப்படிதான் நமக்கு முன்னாடி இருந்த முன்னோர்கள் திரு நடராசன், திரு தாளமுத்து உள்ளிட்ட மொழி போர் தியாகிகள், ஈகையர்கள் தங்களுடைய உயிரையே நம்முடைய மொழிக்காக கொடுத்திருக்காங்க. அப்படியான ஒரு மொழி போராட்டத்தை போற மீண்டும் முன்னெடுக்கணும் அப்படின்லாம் இந்த போராட்டத்திலையும் முன் வச்சிருந்தாங்க. இந்த போராட்டத்துல பங்கேற்ற அனைவருமே. சரி, அப்படி மீண்டும் ஒரு மொழி போர் வந்தா அதை முன்னெடுக்கக்கூடிய வகையில உட்கட்சி ரீதியாக வலுவாக கொள்கை ரீதியாக பலம் வாய்ந்தவர்கள் இருக்காங்களா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை எழுப்புறாங்க திமுகவிலேயே இருக்கக்கூடிய மூத்த மூத்த உடன்பிறப்புகள். ஏன்னா இன்னைக்கு ஆண்டாண்டு காலமாக அந்த மரபார்ந்த திமுகவினர் திமுகல இருக்காங்களா, அவங்களுக்கு முக்கியத்துவம் இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருந்துகிட்டு இருக்கு. திமுகவுக்காக பாடுபட்டவர்களுக்கு அவ்வப்போது அவங்களுக்கு மரியாதை செலுத்துவது, மதிப்பு கொடுப்பது, இந்த காட்சிகள்லாம் திமுகல நடந்துட்டு தான் இருக்கு. முதலமைச்சர், துணை முதலமைச்சர்லாம் பொற்கிளிகள்லாம் கொடுக்குறாங்க மூத்த திமுகவினருக்கு, பாடுபட்டவங்களுக்கு. நல்ல விஷயம்தான். ஆனாலும் அதிகாரத்துல பொறுப்புல அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு, AIADMK இருந்து வந்தவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப இருக்கக்கூடிய அமைச்சரவையில பார்த்தோம்னா சென்னையில இருந்தே எடுத்துப்போமே, திரு சேகர் பாபு, திரு ஏவா வேலு, திரு ஈரோடு முத்துசாமி, திரு செந்தில் பாலாஜி, திரு ரகுபதி, திரு அனிதா ராதாகிருஷ்ணன், திரு KKSSR Ramachandran, திரு ராஜ கண்ணப்பன் அப்படின்னு 8 அமைச்சர்கள் AIADMK இருந்து இங்க வந்தவங்க. அங்க செல்வாக்கு செலுத்திட்டு இங்க வந்து உச்சபட்சமான அதிகாரத்திலையும் இருக்காங்க. சரி, இப்ப உட்கட்சி ரீதியாக வலுவாக்கணும் கட்சியை அப்படின்லாம் எங்களுடைய தலைமை முடிவெடுத்தாங்க. 72ல இருந்து 76 மாவட்டங்கள் அப்படின்னு உயர்த்தி இருக்காங்க.
4 மாவட்ட செயலாளர்களை மாத்திருக்காங்க. அதுக்கப்புறமும் சில மாற்றங்கள் நடந்திருக்கு. இப்ப கூட நாமக்கல்ல ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அந்த நாமக்கல் மாற்றத்தை பின்னாடி செக்மெண்ட்ல சொல்லுவோம். Okay, back to current news. இப்படி பல மாற்றங்கள்லாம் கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஆனாலும் அதுலயும் மாற்று கட்சியில இருந்து வந்தவங்களுக்கு தான் மாவட்ட செயலாளர், பொறுப்பாளருங்கிற அந்த முக்கிய பொறுப்பு அதிக அளவுல கொடுத்திருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா விழுப்புரத்துல எடுத்துக்கிட்டோம்னா அங்க திரு லட்சுமணன் அவரை மாவட்ட பொறுப்பாளர் ஆக்கியிருக்காங்க. அங்க மாவட்டத்துல அவரு முன்னாள் அமைச்சரான திரு CV சண்முகத்தை வீழ்த்தியவர். அங்க கட்சியை வலுப்படுத்தணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நல்ல விஷயம்தான். ஆனாலும் அங்கு திமுகவுக்காகவே ஆண்டாண்டு காலமாக உழைத்தவர்கள் வேற யாருமே இல்லையா? இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டோம்னா இப்ப ஈரோடு எடுத்துக்கோமே, திரு தோப்பு வெங்கடாசலம் அவருக்கு மாவட்ட பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அவரு AIADMK இருந்து வந்தவர், முன்னாள் அமைச்சர், ஆக்டிவாக செயல்படக்கூடியவர், நல்ல விஷயம்தான். இப்பயும் நல்லாவே வேலை பார்த்தார் திமுகவுக்கு வந்து. இருந்தாலும் இத்தனை ஆண்டு காலமாக அங்க மேற்கு மண்டலத்துல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் அவ்வளோ ஒரு ஃபைட் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு இடத்துல யாரை எதிர்த்து களமாடிட்டு இருந்தாங்களோ திமுகவுடைய உடன்பிறப்புகள் இன்றைக்கு அவரையே பார்த்து நாங்க எங்க வேலை செஞ்சோம், என்ன செஞ்சோம் உள்ளிட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் கொடுக்கணும், அவர் தான் இனிமேல் கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல இருக்காரு அப்படின்னா இதை வந்து எப்படி பாக்குறதுன்னு புரியல. கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. AIADMK மற்றும் மாற்றுக் கட்சியிலிருந்து வரவங்களுக்கு அதிக அளவுல முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னு தங்களுடைய குமுறல்களை பகிர்ந்துக்கிறாங்க, வேதனையோடு பகிர்ந்துக்கிறாங்க திமுகவில் இருக்கக்கூடிய மூத்த மூத்த உடன்பிறப்புகள். வெற்றியே முக்கியம், அறிவாலயத்தின் அரசியல் கணக்கு. மாற்றுக் கட்சியிலிருந்து வரவங்களுக்கு பெரும்பாலும் திமுகல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் முன்பை போல கொள்கை ரீதியாக பலமான தளபதிகள் கட்சிக்குள்ளார இருக்காங்களா அப்படின்னா விரல் விட்டு எண்ணிடலாங்க. முன்பு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான எங்களுடைய முன்னாள் தலைவர் திரு கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், அவர் இருந்த காலகட்டத்தை எடுத்துக்கோங்களேன். பேராசிரியர் திரு அன்பழகன், நாவலர் திரு நெடுஞ்செழியன், இப்படி இந்த பக்கம் தஞ்சை கும்பகோணம் இங்க எடுத்துக்கிட்டோம்னா திரு கோசி மணி, இன்னொரு பக்கம் திரு எல்ஜிஆர், அப்புறம் கொஞ்சம் அடுத்த கட்டமாக பார்த்தோம்னா இவங்கெல்லாம் தீவிரமாக கொள்கை ரீதியாக முழங்கியவர்கள். அதே நேரத்துல கொள்கையை உள்வாங்கி களத்துல தீவிரமாக இறங்கி செயல்படக்கூடியவர்களாக சேலம் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா திரு வீரபாண்டியார், சவுத் எடுத்துக்கிட்டோம்னா தூத்துக்குடி திரு பெரியசாமி, இப்படி நம்ம அடுக்கிட்டே போலாம். ஒரு முறை கலைஞர் அவர்களுடைய தலைக்கு விலை வச்சப்ப, ஒருத்தர் வடக்குல இருந்து விலை வச்சப்ப அப்ப ஒட்டுமொத்தமான திமுகவும் கொந்தளிச்சாங்க. அந்த நேரத்துல அதை கண்டித்து பெரும் போராட்டங்களை முன்னெடுத்தாங்க. அப்ப ஒவ்வொரு மாவட்டமும் போட்டி போட்டுக்கொண்டு தங்களுடைய பலத்தை காமிச்சாங்க. கொள்கை ரீதியாக உணர்வுபூர்வமாக அதை ஹேண்டில் பண்ணாங்க.
இன்றைக்கு அப்படி கொள்கை ரீதியாக பதிலடி கொடுக்கக்கூடிய அளவுல திமுக எவ்வளவு பேர் இருக்காங்க? அமைச்சர் பொறுப்புகள்ல இருக்கிறவங்களாகட்டும், இல்ல மாவட்ட அளவுல பொறுப்புகளுக்கு வந்தவங்களாகட்டும், இன்றைக்கு பாஜக ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்கன்னா அதை கொள்கை ரீதியாக ஆதாரபூர்வமாக வரலாற்று ஆய்வுகளோடு அடித்து நொறுக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல்கள் எத்தனை பேருக்கு இருக்கு அப்படின்னா ஒரு சிலர் மட்டும்தாங்க. அப்ப அந்த இடம் இன்னமும் ஒரு பற்றாக்குறையா இருக்கு. அதனால தான் இன்றைக்கு கேமை பாஜக உள்ளிட்ட அவங்க முன்னெடுக்கிற மாதிரி இருக்கு. நாங்க டிஃபென்ஸ் ஆடிக்கொண்டே இருப்பது போல இருக்கு. சோ கொள்கை ரீதியாகவும் பழைய திமுக போல பலமானவர்கள் இங்க மீண்டும் சேரணும், அதை கவனிக்க வேண்டிய கடமையும் தலைமைக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க மூத்த மூத்த உடன்பிறப்புகள். ஆனா தலைமையுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள் இன்னொரு கணக்கும் சொல்றாங்க, சீனியர்கள் பலருமே இன்றைக்கு கொள்கை ரீதியாக முதலமைச்சரும் சரி, பல்வேறு முக்கியமானவர்களும் பொதுச் செயலாளர் திரு துரைமுருகன் உள்ளிட்ட பல முக்கியமானவர்களும் பதிலடிகளை கொடுத்துட்டு இருக்காங்க. கொள்கை மாறாம திமுக இருப்பதால தான், கொள்கையாளர்கள் நிறைய பேர் இருக்கிறதால தான் இன்னைக்கு பாஜக வெர்சஸ் திமுக அப்படிங்கிற ஒரு போரே நடந்துட்டு இருக்கு, பதிலடியும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே நேரத்துல மாற்றுக் கட்சியிலிருந்து வரக்கூடிய பெரும்பாலானவங்க வெற்றியும் சாத்தியமாக்கியிருக்காங்க, கண்ணு முன்னாடியே அதற்கான சாட்சிகள் இருக்கு. இப்ப மேற்கு மண்டலமே எடுத்துக்கிட்டாலே, கோவை எடுத்துக்கிட்டாலே அது அதிமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொன்னாங்க. சமீப காலமாக அங்க தேர்தல்கள்ல நம்ம திமுக வெற்றி அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களையும் அந்த வெற்றியை நம்ம சாத்தியமாக்கியிருக்கோம். சோ அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு தலைமையில இருக்கக்கூடிய சில சீனியர்களும் இப்படியான கருத்தை முன்வைக்கிறாங்க. 2026 திமுகவுக்கு அதிர்ச்சி கொடுக்குமா மேற்கு மண்டலம்? மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தாலும் சரியா செயல்பட்டவர்களுக்கு மட்டும்தான் பொறுப்புகள் வழங்கப்பட்டிருக்கு, அதற்கேற்ப அவங்களும் வெற்றிகளை பரிசாக கொடுத்திருக்காங்க அப்படின்னு அறிவாலய தலைமை பெரும்பாலான சீனியர்கள் தெரிவித்தாலும் கூட இன்னமும் வீக்கான மாவட்டங்கள் இருக்கு. ஏன் மேற்கு மண்டலமே எடுத்துப்போமே, அங்கேயும் வீக்கான நிலை இருந்துட்டு தான் இருக்கு அப்படிங்கிறாங்க மேற்கு மண்டலத்தை சார்ந்த சீனியர் உடன்பிறப்புகள். உதாரணமாக சில மாவட்டங்களை பார்க்கலாம். இப்ப தருமபுரி மாவட்டமே எடுத்துக்கிட்டோம்னா அங்க 5 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, 2 மாவட்ட செயலாளர்கள் அங்க இருக்காங்க. இந்த 5லயுமே திமுக வெற்றி பெறலைங்க போன தேர்தல்லையே, சட்டமன்ற தேர்தல்ல. இங்க அதிமுக மட்டும் கிடையாது, பாமகவும் வலுவாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. 2 எம்எல்ஏக்கள் இங்க பாமகவுல இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல்லையே கடைசி நேரத்துலதான் திருமதி சௌமியா அன்புமணி அவர்களை திமுகவால வீழ்த்த முடிஞ்சது. அந்த அளவுக்கு டஃப் ஃபைட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னமும் எங்க கட்சி வளர்ச்சியை நோக்கி பயணிக்கல. பாமகவை வீக்காக்குற மாதிரி, அதிமுகவை அந்த பலவீனங்களை புரிஞ்சுக்கிட்டு திமுகவை பலம் சேர்க்கிற மாதிரி இங்க ஆக்டிவாக செயல்படல. இங்க வந்து விசிட் பண்ணாலே தெரியும், இங்க இருக்கக்கூடிய பொறுப்பு அமைச்சரான திரு MRK Panneerselvam அவங்களும் இந்த விஷயங்களை உள்வாங்கிக்கிற மாதிரி தெரியல. இது ஒரு உதாரணம். அடுத்து சேலம் மாவட்டம் எடுத்துப்போமே, இங்க 11 தொகுதிகள் இருக்கு. இப்ப ஆளுங்கட்சியாக திமுக வந்தப்பவும் இதற்கு முன்னாடியும் சரி, ஒரே ஒரு தொகுதி சேலம் வடக்கு தொகுதியை மட்டும்தான் திமுக வெற்றி அடைஞ்சது. திரு ராஜேந்திரன் வழக்கறிஞர் அவரு வெற்றி பெற்றாரு. மற்றபடி எப்பொழுதுமே இது AIADMK கோட்டை அப்படின்னு மாறி இருக்கு. முன்பாவது திமுக ஆளுங்கட்சியாக வரப்ப சேலம் மாவட்டத்துல அதிகமான தொகுதிகளை திமுக வெல்லும் அப்படின்னு இருந்தது. ஆனா இந்த 2021 தேர்தலில் அதுவும் இல்லாம போயிடுச்சு. அந்த அளவுக்கு இங்க கோஷ்டி பூசல்களும் நிறைய இருந்துகிட்டு இருக்கு. இங்க இந்த மாவட்டத்துல தொடர் வெற்றியை கொடுத்த அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், சமுதாய ரீதியாகவும் இங்க இருக்கக்கூடிய வாக்காளர்களையும் இந்த பக்கம் திருப்பணும் அப்படின்னு பல்வேறு கணக்குகள்லாம் போட்டு அங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர் திரு ராஜேந்திரன் அவரை லேட்டஸ்டாக அமைச்சராக்குனாங்க. இதை பாசிட்டிவாக அவருடைய ஆதரவாளர்கள் பாக்குறாங்க. சேலம் மாவட்டத்தில் இருக்க திமுகவுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சிருக்கு அப்படின்னு பாசிட்டிவாகவும் பாக்குறாங்க. அதே நேரத்துல இன்னமும் அங்க முன்னாள் முதலமைச்சர் AIADMK பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவருக்கான செல்வாக்கு குறையாம இருக்கு சேலம் மாவட்டத்துல. அதை உடைக்கிற மாதிரி அதிமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டுற மாதிரி இந்த மாவட்டத்துல 3 மாவட்டம் இருக்கு. எத்தனை போராட்டங்களை திமுக முன்னெடுத்தது, எத்தனை இடங்கள்ல திமுகவுடைய சாதனைகளை AIADMK விட அதிகமான சாதனைகளை இந்த மாவட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத பதிவு செஞ்சாங்க அப்படின்னா கேள்விக்குறிதாங்க. இன்னமும் சேலம் மாவட்டத்தை மேம்பால மாவட்டமாக மாத்திட்டாரு எடப்பாடி அப்படிங்கிற பேச்சு தான் எல்லா இடங்களையும் இருக்கு. வெளி மாவட்டத்தை சார்ந்தவங்க கூட சேலம் மாவட்டத்தை பற்றி அப்படி சொல்றாங்க. அதை உடைக்கிற மாதிரி இந்த 4 ஆண்டுகள்ல திமுக என்ன விஷயங்களை இங்க கொண்டு வந்தது அப்படிங்கிற கேள்வி சேலம் மாவட்டத்து மக்கள்கிட்ட இருந்தும் வந்த வண்ணம் தாங்க இருக்கு. ஏன்னா இங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு பெரிய நெருக்கம் இல்லை. குறிப்பா இப்ப கிழக்கு மாவட்ட செயலாளர் திரு SR சிவலிங்கம் அவரு ரொம்ப நாளாகவே அதிருப்தியில அவங்களுடைய டீம் இருந்துட்டு இருக்காங்க. போன முறை சீட் கிடைக்கல, பல பிரச்சனைகள் இருக்கு. இன்னொரு பக்கம் மேற்கு மாவட்டம் திரு TM Selvaganapathi அவரு நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அப்புறம் மத்திய மாவட்டம் அதுல அமைச்சர் திரு ராஜேந்திரன் மாவட்ட செயலாளரா இருக்காரு. சோ இப்படி 3 மாசேக்கள் இருந்தும் திமுகவுடைய சாதனை திட்டங்கள் சாதனை அப்படிங்கிறத இன்னமும் வெளிப்படையாக சொல்ல முடியல. இதற்கடுத்து அப்படியே நீங்க ஈரோடு போகலாம், கோவை போகலாம். கோவையில 10 தொகுதியும் திமுக இழந்தது. 10ஐயும் இந்த முறை 2025 வெல்லணும் அப்படின்னா இன்னும் வேகமாக ஆக்கப்பூர்வமாக செயல்படணும். அந்த வேகம் பத்தாம தான் இருக்கு. ஏன் எம்பி ஆயிருக்காரு கோவையில திரு கணபதி ராஜ்குமார், அவரும் கூட அதிமுகல இருந்து வந்தவர் தான். அதிக அளவுல மாற்றுக் கட்சியினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதும் ஒரு அயற்சியை ஏற்படுத்துது அப்படிங்கிற அந்த புலம்பல்கள் குமுறல்கள் இந்த மேற்கு மண்டலத்திலும் அதிக அளவுல வந்துகிட்டே இருக்குங்க. இதே நிலை நீடிச்சா 2026 தேர்தலிலும் ஆளுங்கட்சியாக கூட வரலாம். ஆனா மேற்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் அங்க ஆளுங்கட்சியாக அதிமுகவோ இல்ல வேற கட்சியோ தான் இருக்கும் அப்படின்னு தங்களுடைய குமுறல்கள் உணர்வுகள் எல்லாவற்றையுமே கொட்டி தீர்த்தாங்க மேற்கு மண்டலத்துல இருக்கக்கூடிய சீனியர் உடன்பிறப்புகள். வீக் மாவட்டங்கள் அமைச்சர்கள் ரிப்போர்ட் ஸ்கேன் செய்யும் அறிவாலயம், ஷாக் தரப்போகும் Stalin. டார்கெட் 200 என்ற இலக்கோடு வேகமாக பயணிச்சிட்டு இருக்காங்க திமுக. அதை ஒட்டி தான் மாவட்டங்களுடைய எண்ணிக்கையை உயர்த்துவது, விரைவில் 100 மாவட்டங்கள் அப்படின்னு கொண்டு வருவோம் திட்டமிட்டு இருக்காங்க. நிறைய மாற்றங்களும் கொண்டு வராங்க. ஏற்கனவே 4 மாவட்ட செயலாளர்கள் நீக்கம் செய்யப்பட்டு புதிய பொறுப்பாளர்கள்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா? இப்ப லேட்டஸ்டாக நாமக்கல் மாவட்டம் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்து வந்த SM Mathura Senthil அவரை அந்த பொறுப்புல இருந்து விடுவிச்சுட்டு அவருக்கு பதிலாக நாமக்கல் மேற்கு மாவட்ட பொறுப்பாளராக ஏற்கனவே இருந்த திரு KS மூர்த்தி அவரை நியமிச்சிருக்கு திமுகவுடைய தலைமை. மதுரா செந்தில் வீக்காக இருந்த தொகுதிகளையும் உதாரணமா குமாரபாளையம் அங்கேயும் ஆக்டிவாக நிறைய விஷயங்களை முன்னெடுத்தாரு. கட்சியை இங்க வலுப்படுத்த நிறைய விஷயங்கள் செஞ்சிருக்காரு, மறுப்பதற்கு இல்லை. ஆனாலும் அதிகாரத்துவம், இங்க நிலவிய கோஷ்டி பூசல்கள், முக்கியமாக ஒரு பெரும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு பெரும் தொழிலதிபர் அவருடன் ஒரு சில பிரச்சனை ஏற்பட்டது. இப்படி பல்வேறு காரணங்களால அவரு பொறுப்புல இருந்து விடுவிக்கப்பட்டிருக்காரு, நீக்கிட்டாங்க. ஏற்கனவே இங்க இருந்த திரு KS மூர்த்தி அவருக்கு இப்ப மறுபடியும் பொறுப்பு கிடைச்சிருக்கு. இன்னொரு மாவட்ட செயலாளரான திரு ராஜேஷ் அவருக்கும் KS மூர்த்திக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. ராஜேஷ் அவரை பொறுத்த வரைக்கும் மேலிடத்திலையும் தனித்த ஒரு செல்வாக்கு ஆதரவையும் பெற்றவரா இருக்காரு. அவங்க டீமுக்கும் இந்த டீமுக்கும் சில பல நெருடல்கள் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம மதுரா செந்தில் மாற்று கட்சியில இருந்து இங்க திமுகவுக்கு வந்தவர். இப்படி பல்வேறு காரணங்களாலையும் தற்போது அவரை நீக்கிட்டு மறுபடியும் KS மூர்த்தி அவரை இந்த பொறுப்புக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க இந்த மாவட்டத்துடைய உடன்பிறப்புகள். இதனுடைய இன்னும் டீட்டெயில்டான தகவல்களை நம்ம அடுத்த காணொலியில பார்க்கலாம். அதே நேரத்துல இப்படியாக மாவட்டங்களை பொறுப்புகளெல்லாம் மாத்திட்டு இருக்காங்க, புதிய மாவட்டங்களையும் உருவாக்கவும் திட்டமிட்டு இருக்காங்க. ஏற்கனவே சொன்னது போலதான் சென்னை மாவட்டத்துல கூட அதிகமா இருக்கக்கூடிய தொகுதிகளை, சட்டமன்ற தொகுதிகளை சுருக்கி இன்னும் கூடுதலாக மாவட்ட செயலாளர்களை உருவாக்கலாம் அப்படின்னு திட்டம் இருக்கு. இப்ப சேலம் சொன்னாங்க, சேலம் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு கிழக்கு இங்கெல்லாம் 4 4 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதையும் வந்து சுருக்கிட்டு இன்னும் ஒரு கூடுதலாக மாவட்டத்தை கொண்டு வரலாமா, இல்ல மாவட்ட செயலாளரை மாத்தலாமா அப்படின்னும் சில பல யோசனைகள் இருந்துட்டு இருக்கு. இப்படியாக வீக்கான மாவட்டங்கள் அந்த பட்டியல்லாம் எடுக்கிறாங்க, தனியாக ஒரு டீம் எடுத்துட்டு இருக்காங்க. அதை ஒட்டி அடுத்தடுத்த அதிரடி அறிவிப்புகள் வரலாம். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமைச்சர்கள் அவங்களுடைய செயற்பாடுகள் அதை ஒட்டிய மார்க் ஷீட்டும் மாதம் தோறும் முதலமைச்சருடைய டேபிளுக்கு போயிட்டு இருக்கு. அதையும் அவர் ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அடுத்தடுத்து சில அதிரடிகள் வரலாம், 2-3 அமைச்சர்களுடைய இலாக்காக்கள் மாறலாம் அப்படின்னும் அறிவாலய வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் வருது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரை ஒட்டிய சில அதிரடிகளும் இருக்கலாம் அப்படின்னும் திமுக வட்டாரங்கள்ல இருந்தும் தகவல்கள் இருக்குங்க. ஆக மொத்தத்துல மீண்டும் ஒரு மொழி போருக்கு தயார் அப்படின்னு சபதம்லாம் போட்டா அந்த சபதத்தை நிறைவேற்றுற அளவுக்கு உட்கட்சி ரீதியாக வலிமையாக்கிக்கணும் அப்படிங்கிற அந்த முயற்சிகளையும் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கு திமுகவுடைய தலைமை அப்படிங்கிறாங்க அறிவாலய தலைமையோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய மூத்த திமுகவினர். பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.